மோடிக்கு எதிராக நீங்கள் ஒற்றை மனிதரை கொண்டு போய் நிறுத்துவது என்பது எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரை சூசைட் பாலிடிக்ஸ். nitish kumar, மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால் இவங்க எல்லாரையும் விட காங்கிரஸுக்கு தன்னை விட வேறு எவனுக்கும் பிஎம் ஆகிடக்கூடாதுன்னு ஆசை.
சரத்பவார்.
காங்கிரஸ் கட்சி nitish kumar பிரதமராக வருவதை விரும்பவில்லை. அதனால் கார்கே பேரை மல்ல மமதாவை உசுப்பி விட்டு காங்கிரஸ் செய்திருக்கிறது என்று தான் நான் நம்புகிறேன். ஒரு அரசியல் கூட்டத்தில் அதுவும் ஒரு முதலமைச்சரை பார்த்து நீ கற்றுக்கோ ஹிந்தின்னா என்ன ஆணவமான பேச்சு. யார் இந்த nitish kumar? இந்த புத்தி இருக்க nitish kumar பிரதம மந்திரி ஆனால் இந்தியா உருப்படுமா? எந்த லட்சணத்தில் இந்தியா கூட்டணி உருப்படும் இப்படி இருந்ததுன்னா? நேற்றைக்கு ஏன் திமுக தலைவர்கள் தங்களுடைய ஆழமான எதிர்ப்பை இந்தியா கூட்டத்தில் பதிவு செய்யவில்லை என்பது ஆச்சரியமாக இருக்கிறது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
ஐந்து மாநில தேர்தலுக்கு பிறகு இந்தியா கூட்டணியோட கூட்டம் வந்து நேற்றைக்கு டெல்லியில் நடைபெற்றிருக்குது. இருபத்தேழு கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள் வந்து கலந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. சில முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டதாக தகவல் வெளியாக இருக்குது. பிரதமர் வேட்பாளரை முன்மொழிகிற வரைக்கும் வந்துட்டாங்க, முன்மொழிஞ்சிட்டாங்க மம்தா பானர்ஜி அப்படிங்கிற வரைக்கும் சொல்லப்படுது. இந்த கூட்டம், அதில் எடுக்கப்பட்ட முடிவுகள், பேசப்பட்ட விஷயங்கள் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, பெரிய அளவில் இந்த கூட்டுக்கு இந்த கூட்டத்தில் முடிவுகள் எதுவும் எடுக்கப்பட்டதாக தெரியல. இது நாலாவது கூட்டம் இந்தியா கூட்டணிக்கு. பிரதமர் வேட்பாளர்லாம் வந்து கார்கே பேரை வந்து மல்லிகார்ஜுன கார்கே பேரை மம்தா பானர்ஜியும் கெஜ்ரிவாலும் ஃபோ பண்ணதாகவும் பெரிய அளவில் ஆனால் அது பிக்கப் ஆகலை. nitish kumar அதை எதிர்க்கிறார் அப்படின்றாங்க, நிதிஷ் அண்ட் லாலுவும் அதை எதிர்க்கிறாங்க அப்படின்றாங்க, வேண்டான்னு சொல்கிறான்றாங்க.
கார்கேவே வந்து இப்போதைக்கு வேணாம்னு சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்.
ஆகவே இது அந்த உள்ளுக்குள்ளே நடந்த டெலிபரேஷன்ஸு. இந்த மல்லிகார்ஜுன கார்கே பேர் ப்ராப்பப் ஆனதை நான் என்ன நினைக்கிறேன்னா, காங்கிரஸ் கட்சி nitish kumar பிரதமராக வருவதை விரும்பவில்லை. அதனால் கார்கே பேரை மல்ல மமதாவை உசுப்பி விட்டு காங்கிரஸ் செய்திருக்கிறது என்று தான் நான் நம்புகிறேன். இதற்கு திமுகவும் இதை ஆதரிக்கிறது. அதனால தான் வந்து நேற்றைக்கு நிதிஷ்குமாரோட பேச்சை, ஹிந்தியில் இருக்கக்கூடிய பேச்சை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க முற்படும் பொழுது nitish kumar எதற்காக மொழிபெயர்ப்பு, ஹிந்தி is a national லாங்குவேஜ்ன்றார். இது திமுக எவ்வளோ தூரம் முக்கியமான விஷயம் தெரியாத அளவுக்கு nitish kumar ஒன்றும் முட்டாள் கிடையாது. ஏன்னா அவர் ரெண்டாயிரத்தி ரெண்டு நாலு வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் ரயில்வே மந்திரி இருந்தவர், திமுகவுடைய அமைச்சரவையில் இருந்தவர். ஆகவே அவர் இதை ஏன் சொல்கிறாருன்னா, தன்னுடைய பிரதமர் கனவுகளை காங்கிரஸ் கெடுத்து கொண்டிருக்கிறது மல்லிகார்ஜுன கார்கே மூலமாக, அதுக்கு திமுகவும் துணை போகுதுன்றதுனால தான் இந்த விஷயத்தை nitish kumar கிளப்புறார். எனவே தேர் பிரதமர் வேட்பாளர் எல்லாம் மிகப்பெரிய நெருக்கடியாக இந்தியா கூட்டணிக்குள் உருவாகப் போகிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அது இந்தியா கூட்டணிக்குள்ளே, அதுவும் குறிப்பாக மூன்று மாநில தேர்தல் பிஜேபியின் வெற்றிக்கு பிறகு இந்தியா கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய சவால்கள் மேலும் மேலும் அதிகரித்திருக்கின்றன. முதல்ல ஒரு குறைஞ்சது இரநூத்தம்பது சீட்டில் காமன் கேண்டிடேட் போடணும், அதை முடிவு பண்ணணும். அதுக்கப்புறம் தான் பிரதமர் வேட்பாளர். பிரதமர் வேட்பாளரை முடிவு பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லை. ஏன்னா பல பேரோட ஈகோ முட்டி மோதும். nitish kumar, மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால் இவங்க எல்லாரையும் விட காங்கிரஸுக்கு தன்னை விட வேறு எவனுக்கும் பிஎம் ஆகிடக்கூடாதுன்னு ஆசை.
சரத்பவார்,
ஏன்னா நான் காங்கிரஸ் கவர்மெண்ட்ஸில் ஆசை காமிச்சு காங்கிரஸால் வீழ்த்தப்பட்டவர்கள் எழுபத்தொம்போதில் சரண் சிங், தொண்ணூத்தொன்னில் சந்திரசேகர், தொண்ணூற்றி ஏழில் ஐகே குஜரால். நம்ப வச்சு கழுத்தறுப்பதில் காங்கிரஸுக்கு கின்னஸ் ரெக்கார்டு உண்டு. ஆகவே பிரதம மந்திரியாக இந்தியா கூட்டணியிலிருந்து ஒற்றை மனிதரை மேலே கொண்டு போய் நிறுத்துவது என்பது அவ்வளவு சுலபமானதில்லை. அப்படி ஒருத்தரை நிறுத்தினாங்கன்னா ம இன்னும் ஒரு நாலு பேர் அவர் காலை கீழே பிடிச்சி இழுப்பாங்க. காங்கிரஸ் நேரடியாக தன் கட்சியிலிருந்து எவரையும் பிரதமராக நிறுத்தாது. அப்படி நிறுத்துவதாக சொல்லும். அப்படி சொல்லுகிறது என்பது மற்றவர்களை வழிக்கு கொண்டு வருவதற்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி. கார்கேவுக்கு ஆதரவு பெருகுமையானால் அப்போ நிலைமை வேறு. கார்கே வந்தார்னா காங்கிரஸுக்கு அட்வான்டேஜ். ஏன்னா கண்டிப்பாக வந்து அவர் தலையாட்டி பொம்மையாகத்தான் காந்தி குடும்பத்திற்கு, நேரு காந்தி குடும்பத்திற்கு இருப்பார். அது காங்கிரஸுக்கு டைரெக்டாக அட்வான்டேஜ். சோனியாவோ ராகுலோ டைரெக்டாக பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னு தங்களை சொல்லிக்க மாட்டாங்க. சோனியாவால் முடியாது, ராகுலுக்கு அந்த விருப்பமே இல்லை. ஆனால் இந்த ராகுல் சோனியாவுடைய ஆதரவு, பிரியங்காவுடைய ஆதரவு இல்லாத எவர் ஒருவரும் காங்கிரஸ் சார்பில் பிரதமராக முடியாது.
கார்கேவுக்கு வந்து உள்ளே இருக்க அந்த பிரச்சனைகளை தாண்டி ஒருவேளை முன்மொழியப்பட்டாலும் களத்தில் அது எந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. மோடி விசஸ் ராகுல் அப்படிங்கும்போது அதில் வந்து மோடிக்கு வந்து ஒரு எட்ஜ் இருக்குது. மோடி விசஸ் கார்கேன்னு வச்சா அது கிரவுண்ட் ரியாலிட்டி எப்படியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா கேஷ் கன்சல்டேஷன்ஸில் வந்து பிஜேபிக்கு அது ஒரு ப்ளஸ்ஸாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்தையும் சிலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது இன்கேஸ் முன்மொழியப்பட்டால் கிரவுண்ட் ரியாலிட்டி என்னவா இருக்கும்?
Let us be practical, யதார்த்தத்தை பேசுவோம். இன்றைக்கு மோடி என்கின்ற அந்த ஆளுமை அல்லது பிம்பம், whatever you take it, ஆளுமை தான் அது. கண்டிப்பாக பத்து வருஷமாக பிரைம் மினிஸ்டராக இருக்கார். மோடிக்கு எதிராக நீங்கள் ஒற்றை மனிதரை கொண்டு போய் நிறுத்துவது என்பது எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரையும் சூசைட் பாலிடிக்ஸ். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஆளுமை உள்ள மனிதர் இன்றைக்கி எதிர்கட்சிகளில் இல்லை. அது கார்கேவாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். அப்படி போய் நிறுத்துனீங்கன்னா அவங்க அதை தான் விரும்புகிறாங்க. பிஜேபி வீழ்த்துவது ஈஸியாக இருக்கும். அதுவே பிரதமர் வேட்பாளரை நிறுத்தாமல் கொள்கைகளை முன்னிறுத்துவதன் மூலம் டு அ லார்ஜ் எக்ஸ்டென்ட் பிஜேபியை பலவீனப்படுத்த முடியும், தலை தனிமைப்படுத்த முடியும், முற்றிலும் வீழ்த்த முடியாது. கண்டிப்பாக பிஎம் கேண்டிடேட் இல்லாதது எதிர்கட்சிகளுக்கு, இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெருஞ்சுமை தான், ஹேண்டிகேப் தான், மறுக்கலை. ஆனால் நீங்கள் கொண்டு போய் யாரை நிறுத்துனீங்கன்னாலும் அது மோடிக்கு ஈக்குவலான பர்சனாலிட்டியாக வர முடியாது. அது மோடிக்கு அட்வான்டேஜாக போகும். ஆகவே பெஸ்ட்டு சொல்யூஷன் எதுன்னா, இந்த விளையாட்டை விளையாடாமல், மோடி என்கின்ற ஒற்றை மனிதருக்கு எதிராக எந்த ஆளுமையையும் நிறுத்தாமல், அது ராகுலோ கார்கேவோ அல்லது வந்து சரத்பவாரோ லாலுவோ nitish kumar ஓ மமதாவோ கெஜ்ரிவாலோ எவரையும் நிறுத்தாமல் ஒரு மாற்று அரசியலை முன்வைத்து ஒரு கொள்கைகளை முன்வைத்து போவது தான். இப்போ முந்நூறு இருக்க பிஜேபி இரநூறு வரைக்கும் அதை வீழ்த்த முடியும். அப்படி நடந்தால் அதுவே பெரிய ஆச்சரியம். அதை தாண்டி யாரை கொண்டு போய் நிறுத்துறீங்கனாலும் நான் திரும்பவும் சொல்கிறேன், அது even if it is Kharge, அது பிஜேபிக்கு தான் அட்வான்டேஜாக முடியும்.
அந்த ஹிந்தி விசஸ் இங்கிலீஷ் அப்படிங்கும்போது ஏற்கனவே மூன்று கூட்டங்களில் nitish kumar பேசினதை பிரகாஷ் ஜா வந்து மொழிபெயர்த்திருக்காரு. அதே மாதிரி தான் இந்த வாட்டியும் கேட்கப்படுது. ஆனால் நிதிஷ் வந்து கோவப்பட்டிருக்காரு, ஹிந்தி நேஷனல் லாங்குவேஜ் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காரு, அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத பார்க்கணும்.
அது ரொம்ப ஆணவமான பேச்சு.
ஏற்கனவே மூன்று கூட்டங்களில் அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாதப்ப இப்போ ஏன் வந்துச்சுங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
அதை தான் நான் சொல்ல வரேன். அந்த கோபம் அந்த டிரான்ஸ்லேஷன் மீது வரல. கார்கேவை பிரதம மந்திரியாக இவர்கள் கொண்டு வந்து நிறுத்துவது nitish kumar உக்கு கோபத்தை ஏற்படுத்துகிறது. தன்னுடைய கோபத்தை இந்த ரூபத்தில் அவர் வெளிப்படுத்துகிறார்.
அதை வந்து திமுக கிட்ட காட்டும்போது அது இன்னும் கூட்டணியை
திமுக தொடர்றதுன்றது காங்கிரஸை தொடர மாதிரி. மோடி எப்படி திமுக எது பண்ணாலும் காங்கிரஸ் அடிக்கிறாரோ, நிதிஷ் வந்து திமுக அடிக்கிறது மூலமாக காங்கிரஸ் அடிக்கிறார். நீ கார்கேவை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக போடுறதுன்றது nitish kumar உக்கு இழிவாக பார்க்கப்படுகிறது. அதனால் ஒரு லாங்குவேஜ் இஷ்யூ எடுக்கிறார். நிதிஷோட வா அணுகுமுறை ஆணவம் மிக்கது. ஒரு மொழி எனக்கு புரியவில்லை என்று ஒருவர் சொல்லுகிறார் என்றால், ஒரு பெரிய கட்சியோட தலைவர் சொல்லுகிறார் என்றால், அதற்கு உரிய மரியாதை கொடுக்காமல் இந்தி நேஷனல் லாங்குவேஜ்ன்றது ஆணவமான பேச்சு. எந்த லட்சணத்தில் இந்தியா கூட்டணி உருப்படும் இப்படி இருந்ததுன்னா? நான் வெளிப்படையாகவே கேட்கிறேன். இதே வார்த்தையை பிஜேபி லீடர்ஸ் சொல்லியிருந்தாங்கன்னா திமுக பொங்கி எழுந்திருக்கும்ல. எப்படி அந்த வார்த்தையை நிதிஷ் சொல்லுவார்? அங்கேயே தங்கள் எதிர்ப்பை இவர்கள் பதிவு செய்தார்களா? அப்புறம் எங்கேருந்து இந்தியா கூட்டணி உருப்படுன்ற? இது அப்பட்டமான லாங்குவேஜ் ஃபாசிசம் இல்லையா அது? ஆ லாங்குவேஜ் டாமினேஷன் இல்லையா அது? மொழி சர்வாதிகாரம் இல்லையா அது? அதுவும் வந்து ஒரு சாதாரண மனிதன் இல்லை, ஒரு எம்பி, பாராளுமன்ற நாடாளுமன்ற குழு தலைவர், இருபத்தி நாலு எம்பிஸ் இருக்காங்க, தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் இருக்குது,
கூட வந்து அந்த பார்ட்டியோட ஒரு ஸ்டேட்சையும் ஸ்டாலின் இருக்காரு.
ஸ்டேட் சிஎம் இருக்காருங்க, தமிழ்நாட்டு மக்களின் பிரதிநிதியாக சிஎம் இருக்கார். அப்போ ஹிந்தி மொழிபெயர்ப்பு எதுக்கு தேவையில்லைன்றது எவ்வளவு எவ்வளவு ஆணவமான பேச்சு nitish kumar. இந்த புத்தி இருக்க nitish kumar பிரதம மந்திரி ஆனால் இந்தியா உருப்படுமா?
அவர் அடுத்து இன்னொரு ஒரு விஷயத்தையும் அவர் பேசினார். அது சோனியா காந்தியவே திடுக்கிட வச்சுச்சு அப்படிங்கிற விஷயம் சொல்லணும். இந்தியா அப்படிங்கிறத பாரத் அப்படிங்கிற பேரில் ரெப்ரசன்ட் பண்ணணும், India to be represented இந்த நேம் ஆஃப் பாரத் அப்படின்னு nitish kumar உம் விரும்புகிறாரு. அதோட டைமிங் மோசமாக இருக்குது, அதை தாண்டி சோனியா காந்தி ஷாக் ஆனாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் இருக்குது.
இல்லை, nitish kumar எந்த எல்லைக்கும் போவார். தனக்கு பிரதமர் பதவி இல்லை என்றால் இந்தியா கூட்டணியை nitish kumar உடைப்பார். nitish kumar உக்கு பீகாரில் என்ன பேர் தெரியுமா உங்களுக்கு? பல்டி மாமா.
பிஜேபியோட சேர்ந்து எலெக்ஷனில் ஜெயிச்சுட்டு பிஜேபியை முதுகில் குத்திட்டு லாலு பிரசாத் யாதவோட கூட்டணி அவங்க கட்சியில் இருக்க உத்தம புருஷன் தான் nitish kumar. ஒரு மொழி வெறியர். அவரெல்லாம் இந்தியாவுக்கு பிரதமர் ஆனார்னா நாடு நாசமாக போகும். nitish kumar ஐ வைக்க வேண்டிய இடத்தில் இந்தியா கூட்டணி வைக்கவில்லை என்றால் இந்தியா கூட்டணி உடைந்து சிதறும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இவர்கள் நினைக்கிற மாதிரி இந்தியா கூட்டணி ஒன்றும் அப்படியே வந்து ஆன்டி மோடியில் அப்படியே பொங்கி எழுந்தில்லை. உள்ளுக்குள்ளே ஒவ்வொருத்தருக்கும் இன்னொருத்தர் மேலே இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சியும், ஒருத்தர் நாலு அடி மேலே போனாங்கன்னா அவங்கள நாற்பது அடி கீழே இழுக்கிறதுக்கு செய்யக்கூடிய முயற்சிகளும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. இதுவரை நாலு இந்தியா கூட்டணி கூட்டத்தில் இல்லாத ஒரு பெரிய சிக்கலை, புதிய சிக்கலை, ஒரு முக்கியமான பிரச்சனையை நேற்றைக்கு எதற்காக nitish kumar கிளப்பியிருக்கிறார்? மொழி புரியலன்னா நீ நேஷனல் லாங்குவேஜ், உனக்கு ஹிந்தி தெரியல, எவ்வளவு ஆணவமான பேச்சு.
ஹிந்தி கற்றுக்கோங்க.
நீ யார் அதை சொல்கிறதுக்கு? நீ தமிழ் கற்றுக்கோ. துரோகம் பண்ணி முதலமைச்சராக உட்காந்துருக்க ஆளு நீ. நீ மற்றவங்களுக்கு புத்தி சொல்ல முடியாது.
இந்த இடத்துல டிஎம்கேவுடைய ஸ்டாண்டையும் ஒரு கேள்வி எழுப்ப வேண்டிய நிலைமை இருக்குது. அண்மையில் கோவாவில் ஒரு சிஆர்பிஎஃப் ஆஃபீஸர் வந்து ஒரு பேசஞ்சர் கிட்ட பேசினதுக்கு வந்து அவங்க வீடியோ போட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து சிஎம் கண்டனங்களை பதிவு பண்ணியிருந்தார், உதயநிதி பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்பாட்டில் வந்து அவருக்கு எதிராக இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லும்போது ஒரு சின்ன அதிருப்தி கூட வரல அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் இது வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்தால் அந்த மொழி அரசியலை திமுக கைவிட்டுருச்சு அந்த கூட்டணிக்காக.
நல்ல கேள்வி, கேட்கப்பட்ட இடம்தான் தவறு. நீங்கள் இதை கேட்க வேண்டியது சிஎம் கிட்டையும் பாலு கிட்டையும். நல்ல பாயிண்ட் இது. கோவாவில் எங்கேயோ யாரோ எதையோ பண்ணுறான்னா, ஆமாம் எங்கேயோ இது அடிக்கடி நடக்கும் அந்த மாதிரி.
இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம்,
அதுக்கு வந்து பொங்கி எழுந்தவர்கள் ஒரு அரசியல் கூட்டத்தில், அதுவும் ஒரு முதலமைச்சரை பார்த்து நீ கற்றுக்கோ ஹிந்தின்னா என்ன ஆணவமான பேச்சு. யார் இந்த nitish kumar? இவர் என்ன செல்வாக்கு இருக்குது நான் கேட்குறேன். இவர் என்ன செல்வாக்குங்க? மக்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு துரோகம் பண்ணிட்டு எதிர்கட்சியோட கூட்டணி சேர்ந்து ஆட்சியில் உட்காந்துருக்கா அவருக்கு. அவர் மூன்று முறை உட்காந்துருக்காருங்க.
ஒரு முறையில் மூன்று முறை பண்ணியிருக்காரு,
எத்தனை முறைங்க அவர் துரோகம் பண்ணியிருக்காரு? அவர் பேரே பல்டி மாமாங்க, குட்டிக்காரன மாமா அவர். நீ வந்து ஹிந்தி கற்றுக்கோன்றது, ஹிந்தி நான் கற்றுக்கிறோம் அதை சொல்ல நீ யார்? ஆகவே இந்தியா கூட்டணி உருப்படாமல் போவதற்கான எல்லா அறிகுறிகளும் நேற்றைய கூட்டத்தில் தென்பட்டிருக்கின்றன. மோடி கடந்த இரண்டு இந்தியா கூட்டணிகளை பார்த்து
மூன்று கூட்டங்கள்.
கலங்கியதைப் போல இந்த முறை கலங்கவில்லை. அவர் தெளிவாக இருக்கிறார். ஒவ்வொரு முறை இந்தியா கூட்டணி கூட்டம் நடக்கும் பொழுதும் ஏதாவது அதிரடியாக செய்து மக்கள் கவனத்தை திசை திருப்பிக் கொண்டிருந்த மோடி நேற்றைய கூட்டத்தை கண்டுகொள்ளவே இல்லை. nitish kumar மோடியின் அஜெண்டாவை என்டிஏ இந்தியா கூட்டணிக்குள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறாரோ என்று நான் அஞ்சுகிறேன். உள்ளிருந்தே இந்தியா கூட்டணியை சிதைப்பது. கண்டிப்பாக இன்னொரு வாய்ப்பு கிடைச்சுன்னா பீகாரில் ஒரு பிஜேபியோடு சேர்ந்து சிஎம் ஆவார்.
அத்தகைய மனிதர் தான் nitish kumar. அவருடைய நேற்றைய பேச்சு மொழிவெறி பேச்சு ஏற்க முடியாதது. திமுக இன்னும் வலுவாக எதிர்வினை ஆற்றி இருக்க வேண்டும். கண்டிப்பாக ஒரு எதிர்வினை ஆற்றி இருக்க வேண்டும். ஏன்னா நீங்கள் வெறும் திமுக தலைவர்களாக மட்டும் அங்கே இல்லை, மக்களுடைய தலைவர்களாக, முதலமைச்சராக, எம்பியாக இருக்கீங்க. நீங்கள் ஹிந்தி தான் நேஷ்னல் லாங்குவேஜ்னு பேசும்போது மொழிபெயர்ப்பாளரை எதற்காக மொழிபெயர்க்கிறார் என்பது என்ன ஒரு ஆணவம் அது. மந்திரியாக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க, ஒருத்தன் சிஎம்மாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பாமரனுக்கு கூட அவனுக்கு புரியாத மொழியில் பேசும்போது அவன் எனக்கான அர்த்தத்தை சொல்லுங்கன்னும் போது உனக்கு எதுக்குடா நான் சொல்லணும், என் மொழியை நீ கற்றுக்கோன்றது எவ்வளவு ஒரு ஃபேசிசம் அது, எவ்வளவு ஆணவம், இத்தகையது ஒரு ஆணவ போக்கு அது. நேற்றைக்கு ஏன் திமுக தலைவர்கள் தங்களுடைய ஆழமான எதிர்ப்பை இந்தியா கூட்டத்தில் பதிவு செய்யவில்லை என்பது ஆச்சரியமாக இருக்கிறது.
இந்த கூட்டத்தில் இன்ட்ரெஸ்டிங்காக சில விஷயங்கள் நடந்திருக்கு. கூட்டத்துக்கு முன்னாடி வந்து கெஜ்ரிவால் ஸ்டாலினை தனியாக சந்தித்து பேசியிருக்காரு அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஒருவேளை ஸ்டாலினுடைய அந்த ஒரு பவர் வந்து அந்த கூட்டணியை யுனைட் பண்ணிக்கிட்டு இருக்கு, அவர் எடுத்த முன்னெடுப்புகளை வச்சு இன்னமும் அந்த கூட்டணி சஸ்டெயின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கெஜ்ரிவால் நினைக்கிறாரு.
இல்லை, கூட்டம் சஸ்டெயின், கூட்டணி சஸ்டெயின் ஆகும் நான் நம்புகிறேன். ஆனால் நிரம்ப சிக்கல்கள் வரும். ஸ்டாலினுக்கு அதில் ஒரு பெரிய பங்கு இருக்குது சஸ்டெயின் பண்ணுறதுன்றதை நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் நிதிஷோட பேச்சு எனக்கு பல ஐயப்பாடுகளை கிளப்புகிறது. அவர் என்ன விரும்புகிறார்னு தெரியல. ரெண்டாவது, தன்னோட ஸ்கின்னை காப்பாற்றிக்கிறதுக்கு அவர் எந்த எண்டுக்கும் போவார். மறுபடியும் மோடி தான் அங்கே வராருன்னா அடுத்த அஞ்சு வருஷம் அங்கே மோடியை சமாளிக்கணும்னா இந்தியா கூட்டணியை உடைக்க நிதிஷ் தவற மாட்டார்.
தேர்தலை எப்படி சந்திக்கிறது அப்படிங்கும்போது தேர்தல் இயந்திரங்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து திருப்பி திருப்பி முன்வைக்கப்படுது. யார் தோக்குறாங்களோ தோத்தவங்க இவிஎம் மிஷின் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த முறையும் வந்து தேர்தல் அந்த இயந்திரங்களுக்கு எதிரான ஒரு தீர்மானம், அது சரியில்லை, மாற்று வழி யோசிக்கணும் அப்படிங்கிற இது வரும்போது அதுலேயும் மொத்த கருத்து எடுத்துடப்படவில்லை. அங்கேயும் nitish kumar வந்து அதெல்லாம் முடியாது, நீங்கள் இவிஎம் இருக்கட்டும், வேணா நீங்கள் அதுக்கு வந்து அந்த விவிபேட் அந்த விஷயங்கள்லாம் வேணால் வச்சுக்கோங்க, ஆனால் இவிஎம் வந்து இருக்கக்கூடாதுன்னா சொல்லக்கூடாது, நம்ம இந்த ப்ராசஸ் வந்துட்டோம் அப்படின்னு அவரு தான் வந்து அதை திருப்பி ஹோல்ட் பண்ணுறார்.
இவிஎம் இவிஎம் இருக்கட்டும்ன்றார்.
அகெயின் மெஜாரிட்டி ஆஃப் the லீடர்ஸ்க்கு அகெயின்ஸ்டான ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர்கிட்ட தான் வருது.
nitish kumar இந்தியா கூட்டணியை உடைத்தால் அதில் ஆச்சரியமில்லை. அதற்கான அறிகுறிகள் தெளிவாக தென்படுகின்றன. டிஆர் பாலுவை பார்த்து அவர் சத்தம் போட்டது, இவிஎம் விஷயத்தில் அவருடைய மாறுபட்ட கருத்து, இவையெல்லாம் நிதிஷ்குமாருக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய அவரை பற்றிய அந்த புரிதல் இருக்கிறது இல்லையா, நிதிஷ்குமாருக்கு இருக்கக்கூடிய அந்த புரிதல் இருக்கிறது இல்லையா, அவரை பற்றிய புரிதல், பல்டி மாமா அவர் வந்து தன்னுடைய சுயநலத்துக்காக எந்த ஒரு நிலைப்பாட்டையும் அடிக்கடி மாற்றிக்கொள்வார், அந்த கருத்தை வலுப்படுத்துகிறது. இதுவரை நடந்த இந்தியா கூட்டணி கூட்டங்களில் நேற்றைய கூட்டம் தான் முக்கியமானது. இந்தியா கூட்டணிக்குள் மிக கடுமையான அதிருப்தி ஒன்று நிலவி கொண்டிருக்கிறது. இந்தியா கூட்டணி nitish kumar ஆல் உடைந்து சிதறினால் அதில் ஆச்சரியம் ஏதும் இல்லை. நேற்றைய அவருடைய செயல்பாடுகள் நமக்கு அந்த சந்தேகத்தை தான் கிளப்புகின்றன.
இன்னொரு முடிவு கூட்டத்தில் எடுக்கப்பட்டது வந்துன்னா, லோக்சபா ராஜ்யசபாவில் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட சாரி சஸ்பெண்ட் செய்யப்பட்ட உறுப்பினர்கள் தொடர்பாக அந்த விவகாரத்தை நாடு முழுவதும் எடுத்துகிட்டு போகணும், போராட்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கொண்டு போயிடும்.
நூற்றி நாற்பத்தி ஒரு எம்பிக்கள் நேற்று அவங்க இதை பேசிகிட்டு இருக்கும்போது, இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது நூற்றி நாற்பத்தி மூணு அப்படின்னு எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. இதில் இன்னொன்று வந்து ராகுல் காந்தி மேலேயும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கல்யாண் பானர்ஜி அவர் மேலேயும் ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. தன்கரை வந்து மிமிக் பண்ணாங்க, அதை ராகுல் காந்தி வேடிக்கை பார்த்து சிரிச்சாரு அப்படிங்கும்போது அவர் தன்கர் அதிருப்தி தெரிவிச்சிருக்கார். நான் வந்த விவசாய சமுதாயத்தையும் ஜாட் சமூகத்தையும் இழிவுபடுத்திட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. குடியரசுத் தலைவர் வந்து இந்த மாதிரி நடந்துக்கிறதுலாம் தவறாக இருக்குது அப்படிங்கிற கருத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ நூற்றி நாற்பத்தி மூணு எம்பிக்கள் இல்லை, கிட்டத்தட்ட பதினான்கு கோடி மக்களுடைய பிரதிநிதிகள் அங்கே இல்லை. அதையும் மீறி பார்லிமெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த கிரிமினல் பில்ஸை வந்து அமெண்ட்மெண்ட் அது பாஸ் ஆகிட்டு இருக்கு.
இந்திய ஜனநாயகம் சவக்குழிக்கு போய்கொண்டிருக்கிறது. வெள்ளைக்காரங்கிட்ட விடுதலை வாங்கி எழுபத்தஞ்சு ஆண்டு தான் ஆகுது. இந்த லட்சணத்தில் போச்சுன்னா அது நூறு வருஷம் தாங்க மாட்டது ஆச்சரியம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இதுதான் உண்மை.
இல்லை, இந்த சஸ்பெண்ட் விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
சஸ்பென்ஷன் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. சட்டமன்ற நாடாளுமன்ற ஜனநாயகம் கேலி கூத்தாக மாறிக்கொண்டிருக்கிறது. நூற்றி நாற்பத்தி மூணு எம்பிஸை சஸ்பெண்ட் பண்ணதை பற்றி பேசாமல் ஏதோ மாநிலங்களவை தலைவர் வைஸ் பிரசிடெண்ட்டை இழிவுபடுத்திட்டாங்கன்ற மார்க் பண்ணுறதுன்றது சகஜங்க. You one has to law learn to laugh at ஹிம்செல்ஃப்னாங்க. தன்னை குறித்து யாராவது நகைச்சுவையாக செய்கிறார்கள்னா அதை பார்த்து சிரிக்க கற்றுக்கொள்பவன் தான் ஒரு பக்குவமடைந்த மனிதனாக இருப்பான். மாறாக அதை பார்த்து புலம்புபவன் பக்குவமடைந்த மனிதனாக இருக்க முடியாது. எதுங்க முக்கியமான பிரச்சனை? பதினாலு கோடி மக்களின் பிரதிநிதிகளாக உள்ளே இருக்கக்கூடிய நூற்றி நாற்பது எம்பிஸை தூக்கி வெளியில் போட்டுட்டு சபையை நடத்துகிறாங்க. அது ஜனநாயகத்துக்கு கேடு கிடையாதான். யாரோ ஒருத்தர் ஒரு வைஸ் பிரசிடெண்ட்டை பார்த்து கேலியும் கிண்டலும் பண்ணார்னா அது பிரச்சனையா? அப்போ இந்த அரசாங்கத்தோட ப்ரையாரிட்டிஸ் என்னன்னு தெரியுதில்ல. என் காலு கீழே நீ அடிமையாக உட்காந்துருன்றாங்க. ஏன் மோடி பண்ணது இல்லையா? இதே நாடாளுமன்றத்து உள்ளேயும் வெளியிலையும் மோடி எவ்வளோ இழிவாக நடந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கி திரிணாமுல் தெளிவாக ஆதாரத்தோடு சொல்லியிருக்காங்க. ஆகவே குடியரசு துணைத் தலைவரின் நடவடிக்கைகள் துரதிருஷ்டவசமானவை, ஜனநாயகத்துக்கு கேடு விளைவிப்பவை. இதில் குடியரசுத் தலைவரையும் உள்ளே இழுத்து அவர் இது குறித்து கருத்து தெரிவித்திருப்பது என்பது துரதிருஷ்டவசமானது.
இந்த சஸ்பெண்ட் விவகாரத்தில் பற்றி கேள்வி எழுப்பும்போது பாஜக எம்பி ஹேமாலினி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களாம் ரொம்ப கேள்வி கேட்டாங்க, அதனால் சஸ்பெண்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் கேள்வி கேட்கறது தானே அவங்க.
இல்லைங்க, எம்பி ஆவதற்கு எந்த தகுதியும் இல்லாத கழைக்கூத்தாடிகளை கொண்டு போய் நீங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக வைத்தால் அவர்கள் நிலைமையின் தீவிரத்தன்மை புரியாமல் எப்படி உளறுவார்கள் என்பதற்கு ஹேமமாலினியின் பேச்சு ஒரு சரியான எடுத்துக்காட்டு. அவர் ரொம்ப கேள்வி கேட்டாங்கன்றாங்களே, கேள்வி கேட்கறதுக்கு தான் அவங்கள அங்கே அனுப்புகிறாங்க. கொஸ்டின் அவரை மட்டும் என்ன நடந்தாலும் நம்ம ரத்து செய்யக்கூடாது என்றெல்லாம் தொண்ணூற்றி ஏழில் இந்திய சுதந்திரத்தின் பொன்விழா கொண்டாட்டங்களின் போது குடியரசுத் தலைவராக கே ஆர் நாராயணன் இருக்கும்பொழுது அனைத்து எதிர்க்கட்சிகளும் சேர்ந்து உறுதிமொழியை எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் அவையெல்லாம் காற்றில் பறக்க விடப்பட்டன என்பது நமக்கு நன்றாக தெரியும். இது குறித்த எந்த புரிதலும் இல்லாத எழுபத்தைந்து வயதான சினிமா நடிகை ஹேமமாலினியின் பேச்சு என்பது கழை கூத்தாடிகளை நீங்கள் இந்திய ஜனநாயகத்தின் கோயிலான நாடாளுமன்றத்திற்குள் அனுப்பினால் எத்தகைய பின்விளைவுகள் வரும் என்பதற்கு சிறந்த உதாரணம். ஹேமமாலினியின் பேச்சு வெட்கக்கேடானது.
ஸோ ஒரு பக்கம் வந்து பார்லிமெண்ட்டில் எம்பி சஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் இரண்டாவது முறையாக கூட்டணி கூட்டம் முடிஞ்சிருக்குது. இதில் இருபது நாளைக்குள்ள தொகுதி பங்கீடை முடித்து ஜனவரிலேருந்து பிரச்சாரத்தை தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தும் பேசப்பட்டதாக சொல்லப்படுது.
அது வேலைக்கு ஆகாது, ஒருபோதும் நடக்காது. அது ஜனவரி முப்பதுக்குள்ளன்றாங்க. இப்போ எங்கேருந்து தொகுதி பிரச்சனை அவ்வளோ சீக்கிரம் முடிப்பாங்க? முதல்ல மாற்று அரசியல் என்ன அதை சொல்லுங்கள். அவன் ஹிந்துத்துவா வச்சுருக்கான், அதிதீவிர தேசியவாதத்தை வச்சுருக்கான், அந்த இலவசங்கள்னு வெளியில் பேசிக்கிட்டு உள்ளுக்குள்ளே இலவசங்கள் அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கான். நாலாவது மிகப்பெரிய அளவில் வந்து நிர்வாக பலமும் பணபலமும் இருக்குது. இதில் எது ஒன்று இருக்குது, நாலில் ஏதாவது மூணாவது இருந்தால் தான் நீ எதிர்க்க முடியும்.
இன்னொரு தகவல் வந்து என்ன அப்படின்னா, எதிர்கட்சிகள் நேற்று கலந்து கொண்ட கட்சிகள் கிட்ட இன்னொரு ஒரு பயம் இருக்குது. ஜனவரியில் ராமர் கோவில் திறக்கப்பட்டால் அது பின்னடைவை ஏற்படுத்தும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு இஷ்யூ.
அது ஒரு சிக்கல் இருக்குது. ராமர் கோயில் ஜனவரி இருபத்தி ரெண்டு திறக்கப்பட்ட பிறகு உசுப்பி விடப்பட போகிற ஹிஸ்டீரியா அது கண்டிப்பாக தேர்தலில் எதிரொலிக்கும். அதான் தெளிவான செயல் திட்டம் இல்லாமல் இன்றைய ஆட்சியாளர்களை மோடியை எதிர்கொள்வது என்பது சூசைடு. நல்லா வந்துட்டு இருந்த இந்தியா கூட்டணியை மூன்று மாநில தேர்தல்களில் மூணு மாதம் கவனிக்காமல் சவலப்பிள்ளையாக விட்டுட்டு ஓடின காங்கிரஸ் அதற்கான விலையை வரும் தேர்தலில் கண்டிப்பாக கொடுக்கும்.
ஐடியாலஜிக்கலாக இவங்ககிட்ட வந்து இன்னமும் அந்த ஒரு லேக் ஆஃப் ஒரு லேக் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க? இந்தியா கூட்டணி வந்து ஐடியாலஜிக்கலாக.
நிறையாவே இருக்குங்க. ரொம்ப மென்மையாக நீங்கள் கேட்குறீங்க. ஐடியாலஜிக்கலாக என்ன இருக்குது? லேக் இல்லை, ஐடியாலஜியாக எதுவுமே இல்லை. என்ன மாற்று அரசியலை நீ வைக்கிற மோடிக்கு எதிராக அதை சொல்லு. என்ன பண்ண போகிற பாலிசி என்ன உன் பாலிசி? இதை இப்போ பேசுகிறார் nitish kumar, ஹிந்தி பேசிட்டு ஹிந்தி தெரியாத ஒரு மாநிலத்தோட முக்கியமான மாநிலத்தோட இருபத்தி நாலு எம்பிஸ் வச்சுருக்க ஒரு கட்சி, மாநிலத்தை ஆளக்கூடிய ஒரு கட்சி, உனக்கு எதுக்கு டிரான்ஸ்லேஷன் சத்தம் போடக்கூடிய அந்த இருமாப்பு, இந்த ஆணவம் வைத்திருக்கக்கூடிய nitish kumar போன்ற மனிதர்களை வைத்துக்கொண்டு இந்தியா கூட்டணியை நீங்கள் எப்படி தக்க வைத்துக் கொள்வீர்கள்? முக்கியமான பிரச்சனைகளை அவர் வெவ்வேறு ஸ்டாண்ட் எடுக்கிறார். இவிஎம் இஷ்யூவில் இந்தியா கூட்டணியோட ஸ்டாண்டில் எனக்கு உடன்பாடு இல்லை, அது முடிஞ்சு போச்சு. அது ஜெயிக்கும் போதெல்லாம் நீங்கள் விவி பேடு அந்த பேடு இந்த பேடெல்லாம் பேசலாம், இப்போ எதுக்கு பேசுகிறேன்? ஆனால் நிதிஷ் அதை எதிர்க்கிறதுக்கு காரணம் என்ன? முக்கியமான பிரச்சனைகளை நான் உங்க கூட இல்லைன்னு அவர் நிரூபிக்க ஆரம்பிச்சிருக்கிறார். இது இப்படியே போச்சுன்னா இந்தியா கூட்டணிக்கு nitish kumar கொள்ளி வைப்பார், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
ஓகே சார், என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இதுவரை எங்களோட இருந்து கருத்துக்களை பயந்தமைக்கு நன்றி.
நன்றி சார்.